வணக்கம் நேர்களே. 19ஆம் திகதி 12ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதிலே தன்னம்பிக்கை தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். அவதானம் தேவை. ரிஷபராசி நேர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சி ஏற்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான வழி வகைகள் தென்படும். புதிய நட்பால் நன்மை உண்டு. அதிக முயற்சி எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். மிதுனராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்கள் பக்கம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். கடகராசி நேர்களே, கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து முரண்பாடுகள் கலைந்து சுகமான சூழல் தென்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. சிம்மராசி நேர்களே, வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் அவதானம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். கன்னிராசி நேர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தூரடத்து செய்து மன ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். துளாராசி நேர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பிறரை நம்பாது உங்கள் சொந்த முடிவை வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். இன்றைய நாள் மனதைரியம் தேவை என்பதை உணருங்கள். விருச்சிகராசி நேர்களே, விட்டுக் கொடுப்பு தேவை. அயலவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவு வீண் பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதை உணருங்கள். தனுசு ராசி நேர்களே, நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. நண்பர்களிடையே வீண் கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மகர ராசி நேர்களே, பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய நாள் அதிக முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் மனதுக்கு ஓரளவு நிம்மதி கிட்டும். கும்பராசி நேர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் விடயத்தில் அவதானம் தேவை. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீண் மனக்கசப்பால் நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழலும் தென்படுகிறது. இன்றைய நாள் பொறுமையும் நிதானமும் இருந்தால் வெற்றி உங்கள் பக்கம். மீனராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது.